ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் Jilla Vivasayi. இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் மதுரை திருமங்கலம் ஆட்டு சந்தை. ஒம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நைட்டு மூன்றரை மணி. நல்ல சரியான கூட்டம். சந்தை ஆபமே கூட ஆரம்பிச்சுட்டு மக்கள் கூட்டம் மலை மோதிச்சு. இன்றைக்கி நல்ல கூட்டம். திருப்பூர், திருச்சி, கோயம்புத்தூர், ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி, தென்காசி, கடையநல்லூர், திருநெல்வேலி, மேலப்பாளையம் எல்லா இடத்துலேருந்தும் ஆள் வந்திருந்தாங்க. காலையிலேயே எல்லாம் வந்து டீம் டீமாக இருந்தாங்க. அவங்க எதிர்பார்த்த கிடாய்க்கள் அவ்வளோவா வரல. கிடா வரத்து நிறையா இருந்துச்சு. அவங்க எதிர்பார்த்த மாதிரி கிடா, அழகான கிடா, நிரபட்சமானது எதுவும் வரல. வந்த கிடாக்கள் கொஞ்சம் நல்லா மூவிங்கில் இருந்துச்சு. இது நல்ல அழகான நிரபட்சமான கிடா, கண் செவலை. ஐம்பது ரூபா சொன்னாங்க. முப்பத்தி எட்டு ஐநூறுன்னு தீர்ந்து போச்சு இந்த கிடா. நல்ல சைஸு, அளவான ஹைட்டு தான், ஆனால் கிடா நல்ல சைஸு. எல்லாம் வெளியே வச்சு இதெல்லாம் வியாபாரம் பார்த்தாங்க. கடைசியில் சந்தைக்காரங்க வந்து உள்ளே கொண்டு போங்க, உள்ளே கொண்டு பற்றி விட்டாங்க. ஒரு வண்டிலேருந்து கிடா இறக்குனதுமே அந்த கிடாவை சுற்றி பத்து இருபது பேர் கூட்டம் கூட்டிடுவாங்க. அப்படி தான் இருந்துச்சு இந்த வாரம் சந்தை. அந்த அவர் கையில் வச்சுருக்கிறதுலாம் நாற்பது ரூபா கேட்டார் அந்த கண் சேவலைக்கெல்லாம். இதில் உள்ள எல்லா பொருளும் நாற்பது ரூபா, முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே எல்லாம் தீர்ந்து போச்சு. இந்த கடா வந்து முப்பத்தி எட்டு ரூபா வரைக்கும் கேட்டாங்க, கொடுக்கல. அவர் ஐம்பது ரூபா சொல்லிகிட்டு இருந்தார். முப்பத்தெட்டு ரூபா வரைக்கும் கேள்வி. அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டோம். எவ்வளோக்கு முடிஞ்சிச்சு தெரில. நாற்பது ரூபா ரேஞ்சில் முடிஞ்சிருக்கும். ஆறு பல்லு கடா தான், நல்ல சைஸு கடா. இதுவும் ஆறு பல்லு கடா, நல்ல நெட்டு. இது முப்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, முப்பது ரூபாங்கிற ரேட்டில் தீர்ந்து போச்சு. கொங்கு கொங்கு இந்த வாரம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இறங்கி இருந்துச்சு. எல்லாமே அவங்க சொன்னது நாற்பது, முப்பத்தி அஞ்சுக்கு மேலே தான் கொடுத்தாங்க. அதில் ஒரு கொங்கு மட்டும் நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் விலை கேட்டு கொடுக்கல. அந்த லாஸ்ட் நைக்கில் பெயிண்ட் அடித்தது நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு கேட்டு கொடுக்கல. கடைசியில் ஆயிரரூவா சேர்த்து லாஸ்ட்டாக வந்து வாங்கிட்டு போனாங்க அதே ஆள். இது எல்லாமே முப்பதுக்கு இருபத்தெட்டு, முப்பது, முப்பத்தி ஒன்று அந்த மாதிரி ரேட்டில் முடிஞ்சிச்சு இந்த கொங்கு எல்லாம்.
நல்ல சைஸ் எல்லாமே ரெண்டு பல்லு தான், நாலு பல்லு. அந்த நாற்பத்தி மூணு ரூபா கொங்கு மட்டும்தான் பல்லு போட்டது. மீதியெல்லாம் ரெண்டு பல்லு நாலு பல்லு தான். என்ன ஒரு இதுனா இந்த வாரம் சந்தையில் சின்ன சின்ன குட்டிக்கு ஃபுல்லாக போல்டு போட்டு கொண்டு வந்திருந்தாங்க. பச்சை குட்டிக்கு ஃபுல்லாக போல்டை போட்டு கொண்டு வந்திருந்தாங்க. பத்து பதினெண்டு கிலோ தான் கறி இருக்கும். அதுக்கும் போல்டை மாட்டி கொண்டு வந்திருந்தாங்க. எல்லாமே லட்டு மாதிரி இருக்கும் கொங்கு ஃபுல்லாக. இது இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க. பதினாறு ரூபா வரைக்கும் கேட்டாச்சு, கொடுக்கல. பதினெட்டு ரூபாய்க்கு அடுத்து முடிஞ்சிச்சு. இதில் எல்லாம் கொஞ்சம் நல்ல அழகான பொருளும் கிடந்துச்சு. கொம்பு தான் பத்தாது, கட்ட கட்ட கொம்பாக இருந்துச்சு எல்லாம். வெள்ளாடுகள்லாம் திருமங்கலம் சந்தைனால வெள்ளாடு தான் அதிகம். ஃபுல்லாக நூற்றில் எண்பது பர்சன்டேஜ் வெள்ளாடு தான் வரும், முப்பது பர்சன்டேஜ் தான் செம்பிளி ஆடு. அதுவும் இந்த பக்ரீத் டைம் மட்டும்தான் செம்பரி ஆடு நிறையா வரும். மித்த டைமில் அங்கே ஃபுல்லாக வெள்ளாடு தான் திருமங்கலம் சந்தைனாலே. நார்மல் டைம்லாம் ரொம்ப கம்மியாக தான் வரும். நூற்றுக்கு ஒரு பத்து கிடா கணக்கில் தான் செம்பரி கிடாவே வரும். பெரிய பெரிய கிடாய்கள். வெள்ளாடு தான் அங்கே ஃபுல்லாக அதிகம். கொடியாடு, வேலையாடு. இங்கே வெள்ளாடு கொஞ்சம் சௌகரியமாக வாங்கலாம் திருமங்கலம் சந்தையில். இது ரெண்டும் நல்ல சைஸு. இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி ஐம்பது ரூபாய்க்கு கேட்டாங்க, கொடுக்கல. இந்த பாய் தான் கேட்டாப்புல. எல்லாம் நல்லா தண்ணி மப்பில் நிற்கிது கிடாக்கள். இந்த கொங்கு இருபத்தி ரெண்டுக்கு முடிஞ்சிச்சு. இருபத்தஞ்சி கேட்டுட்டு இருந்தாங்க, கடைசியில் இருபத்தி ரெண்டுக்கு முடிஞ்சிச்சு. இது வந்து நம்ம ஃப்ரெண்டு வாங்கியிருக்காப்புல. ஆறே புல்லு கிடா தான். இது வரைக்கும் எந்த இதுலேயும் விலகலை. சண்டைக்குன்னு பிரியப்பட்டு எடுத்திருக்காப்புல. ஐம்பது ரூபா சொன்னாங்க, நாற்பத்தி எட்டு ரூபா ஃபைனலாக கேட்டாங்க. அப்படி இப்படின்னு பேசி நாற்பது ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. முப்பத்தி ஒம்பது ரூபா. நல்ல சைஸு கடா. இந்த கடா இந்த கருவா வந்து முப்பது ரூபா சொன்னாங்க, கடைசியில் இருபத்தி அஞ்சு ஐநூறுக்கு முடிஞ்சிச்சு.
இது எல்லாமே முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு சொன்னாங்க. அந்த கருமுறை வந்து ஆறு புல்லு. இந்த குட்டியை நானே இந்த கொங்கு இருக்குல்ல இருபத்தி ஆறு வரைக்கும் கேட்டாச்சு. அதுக்கப்புறம் இருபத்தி ஏழுக்கும் கேட்டாச்சு, தரவே இல்லை. இருபத்தி ஒம்போதுனா பிடிச்சிக்கோ அப்படின்ட்டாப்புல. அந்த விலைக்கு எடுக்க முடியாது நம்ம, அதனால் விட்டாச்சு. ரெண்டு புல்லு கடா கறி உரிச்சு போட்டால் முப்பது கிலோ இருக்கும். இருபத்தி ஏழு வரைக்கும் கேட்டேன், தரல. எல்லாமே அந்த ரேட்டு தான், இருபத்தெட்டு இருபத்தொம்போது ரேட்டுக்கு தான் முடிஞ்சு போச்சு அந்த கொங்கு ஃபுல்லாக. இந்த கடா வந்து ஜோடி ஐம்பது ரூபா கேட்டாப்புல, இருபத்தஞ்சி இருபத்தஞ்சுன்னு. கடைசியில் ஜோடி நாற்பத்தி ரெண்டுன்னு முடிஞ்சிச்சு. இது வந்து இருபத்தி அஞ்சுன்னு முடிஞ்சிச்சு. இந்த கஞ்சவலை முப்பது ரூபா கேட்டுட்டு இருந்தாப்புல, கடைசியில் இருபத்தஞ்சி. இந்த ஜோடி இதில் பொடிசில் வந்து ஜோடி பதினாலு ரூபாய்க்கு கேட்டோம். நாலு குட்டி தர மாட்டேன்ட்டாப்புல. ஏழாயிரம் ரூபாய்க்கு கேட்டுச்சு ரெண்டுன்னா, நாலு பதினாலுக்கு கேட்டுச்சு. மணி ஒம்பது மணி ஆயிடுச்சு. இன்னும் சரியான கூட்டம், சந்தை கிளையில அவ்வளோ கூட்டம் இருக்க தான் செஞ்சிச்சு. குறும்ப கெடப்பல்லு ஐம்பது ரூபா சொல்லிட்டு இருந்தாப்புல, முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் கேள்வி. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி உள்ள வீடியோ அவ்வளோதான். நெக்ஸ்ட் அடுத்த வாரம் வீடியோவில் சந்திப்போம்.